அருட்பெரும் ஜோதி. தெய்வத்தை காப்பாற்றுவதற்காக தெய்வத்தாலேயே உருவாக்கப்பட்ட ஒரு பெரும் சக்தி. சிவனாலேயே அந்த அசுரனை கொல்ல முடியவில்லை. அந்த அசுரனை கொன்று தேவர்களை காக்க சேனாதிபதியாய் இந்த பிரபஞ்சத்தில் ஆறு முக ஜோதியாக வெளிப்பட்டவர்தான் எல்லாம் வல்ல தமிழ் கடவுள் முருகன். அந்த முருகன் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தில் சிவனின் நெற்றி பொட்டிலிருந்து ஜோதி வடிவமாக ஆறு ஜோதியாக வெளிப்பட்டு அதை அக்னி பகவானும் வாயு பகவானும் கைலாயத்தில் இருந்து கங்கைக்கு கொண்டு வந்து ஆறு தாமரையில் அவர்களை நிறுத்தி, அதற்கு பிறகு ஆறு தாமரையையும் ஆறு முருகனையும் ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்த்தி அதை ஒரு குறிப்பிட்ட சூட்சமமான நேரத்தில் சிவனும் பார்வதியும் இணைந்து ஒரு சூட்சம சக்தியாக உருவாக்கி ஆறு தலையுடன் பனிரெண்டு கரங்களுடன் ஒரு பெரும் ஆற்றல் மிக்க ஒரு தெய்வமாக உருவாக்கப்பட்டவர்தான் நமது முருகனே. முருகன் தேவர்களுக்கு முன்னும் இருக்கின்றார். தேவர்கள் அவரை அழைத்தவுடனும் வந்துவிட்டார். அவர் வந்த காரியத்தை நிறைவேற்றி விட்டார். ஆனால் இப்போதும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்றார். அந்த முருகனை நாம் சஷ்டி, கிருத்திகை நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை தினங்கள், கூடவே மிக முக்கியமான குருநாள், அதோட சேர்ந்து இந்த வைகாசி விசாகத்தன்று உங்கள் இல்லத்திலும் உங்கள் உள்ளத்திலும் முருகனை முன்னிறுத்தி வழிபாடுகளை செய்தால் வளமும் நலமும் ஐஸ்வர்யமும் உங்களுக்கு பெருகும். அதுவும் இந்த நாட்களில் நீங்கள் ஆறு நாட்கள் ஆறு ஜோதி தீபத்தை உங்க வீட்டில் ஏற்றணும். எப்ப ஏற்றணும்? சரியாக வைகாசி விசாகம் வரும் ஜூன் ஒன்பது பத்து ரெண்டு தேதியும் சேர்ந்து வருகிறது. அதனால ஜூன் ஒன்பது பத்து பதினொன்று இந்த மூன்று நாட்களுமே உங்க வீட்டுல ஆறு அகல் விளக்கை ஏற்றி அதை ஆறு முகனுக்காக ஏற்றி மாலை நேரமோ காலை நேரமோ ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள் ஆறு தீபத்தையும் ஏற்றி ஓம் ஷௌம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓ முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலனே சண்முக சடாச்சரனே கனவிலும் நினைவிலும் நீ காக்க ஓம் ஐம் ஸ்ரீம் வேல் காக்க என்கின்ற இந்த மூன்று மந்திரத்தையுமே இருபத்தி ஏழு முறை இருபத்தி ஏழு முறை ஜபம் செய்யுங்கள். ஜபம் செய்த பிறகு முருகனிடம் நீங்கள் உரையாடுங்கள். ஜோதி வடிவாகத்தான் முருகன் இந்த பிரபஞ்சத்தில் வெளிப்பட்டார். அந்த ஜோதியை பார்த்து, நீங்கள் ஏற்றி வைத்த அந்த ஆறு ஜோதியை பார்த்தே, முருகா கந்தா கருணை கடலே, என் வாழ்வில் இந்தந்த பிரச்சனைகள் இருக்கின்றன, இந்த பிரச்சனைகளை தாண்டி நான் வந்து விடுவேன் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது, எனது நம்பிக்கையை பலப்படுத்தித்தா, எனக்கு அருளைத்தா, எனக்கு பொருளைத்தா, எனக்கு தைரியத்தை தா, உன் வேலைத்தா, உன் வெற்றியை தா, உன் சக்தியையும் பலத்தையும் தா என்று அந்த முருகனிடம் நீங்கள் மன்றாடி கண்ணீர் மல்கி கேளுங்கள். அதற்கு பிறகு ஊதுபத்தியை எடுத்தும் ஜோதிய கற்பூரத்தை காமிச்சு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, குபேர ஜோதி வேலனுக்கு அரோகரா, அரகர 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 அரோகரா என்று முருகனின் என்னென்ன நாமங்கள் உங்களுக்கு தெரிகின்றதோ, முருகனின் என்னென்ன கோயில்கள் உங்களுக்கு தெரிகின்றதோ அதை சொல்லி அரஹரோ என்று ஜபம் செய்யுங்கள். இதை இந்த மூன்று நாட்களில் நீங்கள் கடைபிடிப்பதின் மூலமாக முருகனின் முழு அருளும் நிச்சயமாய் உங்களுக்கு கிடைக்கும். இயல்பாகவே ஜோதி வழிபாடு என்பது பஞ்சபூதத்தையும் இணைந்து வழிபடக்கூடிய வழிபாடு. பஞ்சபூதத்தை எவனொருவன் வழிபடுகின்றானோ அந்த பஞ்சபூதமே பிரபஞ்சமாக நமக்கு வந்து நம் வாழ்வில் பல அற்புதங்களை ஏற்படுத்தும். உங்கள் வாழ்விலும் அற்புதங்களை ஏற்படுத்த ஜூன் ஒன்பது, பத்து, பதினொன்று இந்த மூன்று நாட்களிலும் இந்த வழிபாட்டை செய்து பாருங்கள். நிச்சயமாய் முன்னேற்றங்கள் கிடைப்பதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள். இந்த மூன்று நாளும் தலைக்கு குளியுங்க, அசைவ உணவை தவிர்த்துருங்க, எதிர்மறையான சிந்தனையை சிந்திக்காதீங்க, யார்கிட்ட பேசினாலும் முருகா கந்தா என்கின்ற வார்த்தையை சொல்லியே அலையுங்கள். நிச்சயமாய் முருகனின் முழு அருளும் கிடைக்கும். கூடவே இந்த நாட்கள்ல நீங்க சித்தர்கள் வழிபாடுகளையும் செய்யலாம். ஏன்னா வைகாசி விசாகம் தான் பல சித்தர்களுக்கு பல்வேறு விதமான ஞான தெளிவையும் ஜோதி சுரூபத்தையும் பல்வேறு விதமான தெய்வீக காட்சிகளும் கிடைத்த நாள். இந்த அற்புதமான தெய்வீகமான வைகாசி விசாகத்தில் நமது அன்பர்களும் நண்பர்களும் இந்த வழிபாட்டை செய்து வளமும் நலமும் பெற வேண்டும் என மனதார பிரார்த்திக்கின்றேன். வைகாசி விசாகத்தன்று, அதாவது சரியாக வைகாசி விசாகம் என்ன நேரம், அந்த நேரத்துல செய்ய வேண்டிய ஒரு சூட்சமமான எந்திர தந்திர வழிபாட்டை அடுத்த பதிவுல உங்களுக்காக பதிவு செய்கிறேன். அது வரைக்கும் காத்திருங்கள். வரும் வைகாசி விசாகம் செவ்வாய்க்கிழமை மாலை நமது அக்ஷயம் டிவைன் சென்டர் கோவையில சிறப்பு சத்யநாராயண பூஜையும் முருகனுக்குரிய வேல் பூஜையும் வேல் தந்திர மந்திர ஹோமமும் ஏற்பாடு செஞ்சிருக்கோம். உங்க பேரையும் இந்த பூஜையில சங்கல்பம் பண்ணுங்க. சங்கல்பம் செய்யறவங்களுக்கு சட்கோண மேடை என்கின்ற சரவணபவ மேடையை பூஜையில வைத்து அனுப்ப இருக்கின்றோம். இது உங்களோட பூஜை ரூம்ல மேடையாக வச்சு இதற்கு மேல தீபம் ஏற்றி வழிபாடுகளை செய்யலாம். முருகனோட சிலையை வைக்கலாம், முருகனோட வேல் வைத்து வழிபாடுகளை செய்யலாம். இந்த பிரசாதமாக பெறுவதற்கு தொலைபேசி எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அற்புதமான ஆனந்தமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.